அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுகிரகம். இப்போது நாம் காண்பிப்பது எல்லாம் வல்ல ஸ்ரீ சுவாமி சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரனே வா, வில்லாளி வீரனே வா ஐயப்பா, வீரமணி கண்டனே வா. நாங்கள் வீர விளையாடி வர சாமி, நீயும் துணை வர வேண்டும். வில்லாளி வீரனே ஐயப்பா, வீரமணி கண்டனே ஐயப்பா. வில்லும் அம்பும் கையில் எதற்கு ஐயப்பா, வாபரை வெற்றி கொள்ளவோ ஐயப்பா. நீயும் கருணை மழை பொழுதிடுவாய், எங்களை காலமெல்லாம் காத்திடுவாய் ஐயப்பா. வில்லாளி வீரனவே ஐயப்பா, வீரமணி கண்டனே ஐயப்பா. இருமுடி சுமந்து வந்தோம் ஐயப்பா, இதயத்தை திறந்து வந்தோம் ஐயப்பா. நாங்கள் பெருவழி நடக்கையிலே ஐயப்பா, நீயும் பேருதவி செய்திடுவாய் ஐயப்பா. வில்லாளி வீரனே ஐயப்பா, வீரமணி கண்டனே ஐயப்பா. கெஞ்சி கெஞ்சி கேட்கின்றோம் ஐயப்பா, கெஞ்சி கெஞ்சி கேட்கின்றோம் ஐயப்பா, பிழைகளை பொருள் தருவாய் ஐயப்பா. நாங்கள் குற்றம் குறை செய்தாலும் ஐயப்பா, நீயே உடனிருந்து திருத்திடுவாய் ஐயப்பா. வில்லாளி வீரனே ஐயப்பா, வீரமணி கண்டனே ஐயப்பா. காடு மலை எல்லாவற்றிலும் எங்களை கஷ்டமின்றி ஏற்றி இறக்குவாய் ஐயப்பா. காடு மலை எல்லாவற்றிலும் ஐயப்பா, எங்களை கஷ்டமின்றி ஏற்றி இறக்குவாய் ஐயப்பா. எங்கள் கவலைகளை போக்கிவிடுவாய் ஐயப்பா, எங்கள் கவலைகளை போக்கிவிடுவாய் ஐயப்பா. குடும்ப கஷ்டங்களை சிக் நீக்கிடுவாய் ஐயப்பா, குடும்ப கஷ்டங்களை நீக்கிடுவாய் ஐயப்பா. வில்லாளி வீரனே ஐயப்பா, வீரமணி கண்டனே ஐயப்பா. பொருளாதாரத்தை உயர்த்திடுவாய் ஐயப்பா, எங்கள் கஷ்டங்களை நீக்கிடுவாய் ஐயப்பா. உன்னை நாடிய வந்தோமே ஐயப்பா, உன் அருள் எனக்கு கிடைத்ததுவே ஐயப்பா. உன்னை நாடிய வந்தோமே ஐயப்பா, உன் அருள் எனக்கு கிடைத்திடவே ஐயப்பா. காலும் மடை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, வில்லாளி வீரனே ஐயப்பா, வீரமணி கண்டனே ஐயப்பா. எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் சரி சபரிமலை ஈசன் வாசன் அவனருளாலே அவன் தருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.